இந்த மூச்சுக்காற்று நம் கைகளுடன் விரலுடன் தொடர்புடையது. ஏன்னா நாடி நரம்பு, இது வெறும் நாடி நரம்பு இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது நாம தினமும் பின்பற்ற வேண்டிய அடிப்படை முத்திரை இந்த தாமரை முத்திரை. இது ரெண்டுத்தையும் மடக்கிடணும். இப்படி மடக்கிடணும். மடக்கிட்டு இதை இப்படி வச்சுட்டா இது பேர் குபேர முத்திரை அப்படின்னு பேர். இதை வந்து ஜம்பாலா முத்திரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓம் ஜாம்பாலா சோ ஓம் ஜாலேந்திராயா ஜம்பாலா சோஹா ஓம் ஜாலேந்திராய ஜம்பாலா சோஹா ஓம் ஜாலேந்திராய ஜம்பாலா சோஹா இதையும் சொல்லலாம். காத்தால் நேரத்தில் லைட்டாக கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடி எடுத்துக்கோங்க. லைட்டாக அப்படி தடவிடுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல அப்படி போயிட்டு வர பாருங்க, மெல்ல உங்கள் பொருளாதாரம் முன்னேற துவங்கும். ஆனால் மிக பெரும் பொருளாதார முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த முத்திரை, இதை நீங்கள் பலர்கிட்ட பார்த்துருக்கலாம். அப்படி பேசும்போது அப்படி டேபிளில் கையை வச்சுக்குவாங்க, அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள், பணமும் ஈர்க்கப்படுகிறது. ஒரு அல்ட்ரா ரிச்சாக ஆட்களை மாற்றிடுது. வட இந்திய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜராவை நினச்சிப்பாங்க, ஜராதேவியை நினச்சிட்டு இப்படி கையை இப்படி வச்சுருவாங்க. ஜரா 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 ஜரான்னுவாங்க.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முத்திரைகள் பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆரோக்கியத்துக்காக முத்திரைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்வியலில் சில முன்னேற்றங்களுக்காகவும் சில முத்திரைகள் இருக்குது. அதுக்கு ஆன்மீக முத்திரைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அது விஷயமா தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள் இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
ஐயா வெங்கட்ரியன், மிக்க மகிழ்ச்சி.
இப்போ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஆனால் முத்திரைகள் மூலமாகவே சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் ஆன்மீக முத்திரைகள் அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறீங்க. எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற ஒரு பேசிக்கான பிரச்சனை அப்படிங்கிறது பொருளாதார பிரச்சனை. பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா? இந்த முத்திரைகளை பயன்படுத்தினா எனக்கு பணவரவுகள் வரும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா?
பௌத்தம், இது இந்த முத்திரைகள்ன்ற கான்செப்ட் எங்கேருந்து உதிச்சது அப்படின்னு பார்க்கணும். பௌத்தத்தை பொறுத்த மட்டிலே எல்லாத்தையும் எளிமைப்படுத்தி தரணும் அப்படின்ற ஒரு கருத்தோட உருவாக்கப்பட்டது. இந்த பௌத்தம் சைனாவுக்கு போன போது அங்கே இருக்கக்கூடியவர் மிலரேப்பா அப்படின்னு ஒரு ஞான ஆசிரியர் திபெத்தில். அவர் உடனே இது கோயில் பரிகாரம் மாதிரி சொல்ல முடியாது. அந்த காலத்தில் சைனாலேருந்து இந்தியாவுக்கு வருதுன்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஜோதிட முறையிலே சற்று மாறுபட்டது திபெத்திய jodhidam அல்லது சீன jodhidam அப்படின்வாங்க. இந்த சீன jodhidam அப்படின்னு சொல்லக்கூடியதுல பரிகாரங்கள் உண்டு. ஆனால் நம்ம கோயில் பரிகாரங்கள் மாதிரி ரொம்ப கஷ்டமான பரிகாரங்கள் கிடையாது. அதோடைய நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு எனக்கு இப்போ சாப்பாட்டுக்கு காசு வேணும்ப்பா, இன்னைக்கு பேக்கெட்டில் பணம் வேணும் சாமி, நான் நாளைக்கு என்னன்னு என்னால் இது பண்ண முடியாது. இன்று இப்பொழுது, நாளை பற்றி கிடையாது.
அப்போது இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னும் போது உருவானவை தான் இந்த முத்திரை பரிகாரங்கள் என்று சொல்லுவாங்க. எவ்வாறு இந்த முத்திரை பரிகாரங்கள் செயல்படுது முதல்ல? அப்போ என்னென்னா, நம்ம கையில் இருக்கக்கூடியது குருமேடு, சுக்கிரமேடு, புதன்மேடுன்னா அந்த கைரேகை சாஸ்திரத்திலே பார்க்கிறோம். சீனர்களை பொறுத்த மட்டும் இது ஆக்குப்ரெஷர், ஆக்குபஞ்சர் இப்படி எல்லாம் இங்கிருந்து போனது தான், எதுவுமே அவங்க புதுசாக உருவாக்கலை. இந்த வர்மக்கலை அப்படின்னு ஒரு விஷயம் இங்கிருந்து போகுது. இப்போ சீனர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் கைக்கும் உங்கள் சிந்திக்கும் செயல்பாட்டிற்கும் எல்லாமே நாடி நரம்புகள் 72,000 நாடி நரம்புகளில் இயங்குது. இந்த உடலில் 7 சக்கரம் இருக்குது. இதுவும் நம்ம ஹிந்து மதத்திலே, இந்தியாவிலே, பழங்காலத்திலே, சமணத்திலே எல்லாத்துலேயும் சொன்ன விஷயம்தான். என்னென்னா, இதை நீங்கள் உட்காரும் பொழுது உங்கள் சிந்தனை ஓட்டத்தை இந்த முத்திரைகள் மாற்ற துவங்கும் அப்படின்றாங்க. இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனை கணவன் மனைவி தகராறு. வீட்டில் ஒரு அமைதி இருந்துட்டாலே மற்றதெல்லாம் பரவாயில்லன்றான். ஓரளவுக்கு முதல்ல பணம் வரணுன்றான், பணம் வந்தவன்லாம் எனக்கு அமைதி வரணும் அப்படின்றான். அப்போ சீனர்கள் என்ன சொல்கிறாங்க, அடிப்படையான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது கமல முத்திரை அப்படின்னு பேர். இந்த கமல முத்திரை என்னன்னா, தாமரை, நம்ம லோட்டஸ் சூத்ரா அப்படின்னு பௌத்த மதத்தில் சொல்லுவாங்க. அப்பொழுது தாமரையின் மீது தான் எல்லா தேவதைகளும் தேவர்களும் அமர்ந்திருப்பதாக ஒரு வரைபடத்திலே காட்டுவார்கள். அந்த தாமரைன்றது நம்ம கடலில் இங்கே கடையில் பார்க்குறோம் இல்லையா, அது கிடையாது. அது பெருசாக இருக்கும். அது ஆக்சுவலாக அது கைலாயம் போன்ற இடங்களிலே அவ்வாறு இருப்பதாகலாம் அந்த பக்கம் சீனாவில் இருந்தாலாம் குறிப்பு சொல்கிறாங்க. மனிதனே அமரக்கூடிய அளவுலலாம் இருந்ததா. அப்போது நாம் என்ன செய்யலாம், நம்ம அந்த கை இரு கையும் கூப்பிக்கிறோம், எல்லாமே புத்தம் சரணம் கச்சாமி மாதிரி. அதை இவ்வாறு இப்படின்னு அந்த மலருது இல்லையா, தாமரை மலருது இல்லையா, அது மாதிரி. இதுக்கு வந்து எந்த ஒரு தீட்சை எல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா பௌத்தத்தை பொறுத்த மட்டிலே சில விஷயங்களுக்கு தீட்சை தேவை கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற மாதிரியான கருத்திலே சாக்கியமுனி கொண்டு வந்த விஷயம். இது இவ்வாறு வைத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு உங்களால் முடிந்தால் தாமரையை நினைக்கலாம். எடுத்த உடனே தாமரையை நினைக்க முடியுமான்னா முடியாது. நீங்கள் கண்ணை மூடி பாருங்களேன் ஒரு 5 நிமிஷம். உங்கள் வீட்டில் நடந்த சண்டை, அடுத்த மாதம் இஎம்ஐ, இன்றைக்கி உங்கள் கமிட்மெண்ட்டு, இதுதான் மனசில் ஓடும். எடுத்த உடனே எண்ணத்தை கட்டுப்படுத்தினாலும் இந்த முத்திரைகள் வேலை செய்யாது. எடுத்த உடனே நீங்கள் இந்த மாதிரிலாம் எண்ணம் வருது கூடாது, தாமரையே வா தாமரையே வான்னு நினச்சாலும் இந்த முத்திரை பயன் தராது. இதை போல் விட்டு மைண்டை முதல்ல பிளாங்காக விடணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெறுமையில விடணும். ஒரு 10 நாள் 20 நாள் 30 நாள் ஆகும் மனசு அப்படியே ஒரு தெளிந்த நீரோடையாக வருது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், முதல்ல மூச்சை இழுத்து மூச்சை வெளியில் விட்டுக்க தான் விட்டணும் அப்படின்னு விட்டுட்டு அப்படி உக்காந்து அதை ருசித்து ரசித்து நீங்கள் உங்கள் பிரச்சனையை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. உங்கள் எண்ணம் உங்கள் தாமரையில் மட்டும்தான் இருக்கணும். இந்த தாமரையை எவ்வளவு அழகாக முடியுமோ அவ்வளோ அழகாக கற்பனை பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய பொருளாதார எண்ணங்களை வைக்காதீங்க. ஃபினான்ஷியல் கோல், எனக்கு 100 கோடி வேணும், என் பொண்ணுக்கு 5000 கோடி கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் அப்போ நினைக்கக்கூடாது. நீங்கள் இந்த தாமரையை நினைக்க துவங்கினால் பணம் தன்னால் வந்துவிடும். உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் எண்ணம் என்னாகும், வேறு விதமாக உங்கள் சுவாசம் செயல்பட துவங்கும். ஏனென்று சொன்னால் சரத்தை பார்த்தவன் பரத்தை பார்ப்பான்னா, இந்த சரகலைன்னு பேர், இது பேர். இந்த மூச்சுக்காற்று நம் கைகளுடன் விரலுடன் தொடர்புடையது. ஏன்னா நாடி நரம்பு, இது வெறும் நாடி நரம்பு இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது நாம் தினமும் பின்பற்ற வேண்டிய அடிப்படை முத்திரை இந்த தாமரை முத்திரை. சரி, இந்த தாமரை முத்திரையை என்னால் முதல் பயிற்சி. அடுத்தது, என்னை நோக்கி மக்கள் வசீகரிக்கப்படணும், வசப்படணும். இதில் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பணம் ரொம்ப தேவை. இந்த விரல் நீர் தத்துவம், இந்த விரல் நில தத்துவம். உங்களுக்கு எப்போவுமே முதன் முதலிலே பணத்தை எப்படி கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்னா, 11ஆம் இடம் ராசி கட்டத்தில் கும்பம் அப்படின்னு வச்சுருப்பான். ஒரு பானை பொம்மையை போட்டிருப்பான். மனிதன் முத முதல்ல அவனுடைய சொத்துன்னு என்ன பூமியில் உருவாக்கியிருப்பான், ஒரு பானையை உருவாக்கி தண்ணியையோ அரிசியோ அடைச்சி வச்சு இது எனது, இது எனக்கு சொந்தம்னு முதல்ல உருவாக்கியிருப்பான். அதனால தான் 11ஆம் இடத்துல பானையை வச்சுட்டான். எல்லா சாமி கையிலையும் ஒரு பானை இருக்கும். அந்த பானைன்றது மண், அதுக்குள்ளே இருக்கக்கூடியது நீர் தன்மை. அரிசி பருப்பாக இருந்தாலும் அது நீர்த்தன்மை தானே. இது இரண்டும் இருந்தால் நாம் பணக்காரன். அந்த காலத்தில் அரிசியும் நிலத்தையும் வச்சு தான் பணக்காரன். இது ரெண்டுத்தையும் மடக்கிடணும். இப்படி மடக்கிடணும். மடக்கிட்டு இதை இப்படி வச்சுட்டா இது பேர் குபேர முத்திரை அப்படின்னு பேர். இதை வந்து ஜம்பாலா முத்திரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓம் ஜாம்பாலா சோ ஓம் ஜாலேந்திராயா ஜம்பாலா சோஹா, ஓம் ஜாலேந்திராயா ஜம்பாலா சோஹா, ஓம் ஜாலேந்திராய ஜம்பாலா சோஹா. இதையும் சொல்லலாம். ஒன்றும் இல்லை, ஓம் ஜாலேந்திராயா ஜம்பாலா சோஹா. ஜம்பாலானா இவர் புத்த மதத்தோடைய குபேரன், ஓகேவா? எல்லோ நிறத்தில் இருப்பார். திடீர்னு பணம் வரணும்னா ஏன் சார் இங்கேயே நிறைய குபேரன் மந்திரம் இருக்குது, எக்ஸ்ட்ராவாக சைனீஸை வேறு உள்ள புகுத்துறீங்களே அப்படின்னு கேட்கலாம். நான் பயன்படுத்திய வகையிலே இந்த ஓம் ஜாலேந்திராயா, ஜாலம்னா தெரியும், மாயாஜாலன்றா இல்லையா, அதே வார்த்தை தான். ஓம் ஜாலேந்திராயா ஜம்பாலா சோஹா. சோஹான்னு அப்படியே ஆகட்டும், வேற ஒன்றும் இல்லை. சுவாஹானா ஒன்றும் இல்லை, அப்படியே நடக்கட்டும், அப்படியே நடக்கட்டும், பணம் வரட்டும், இவ்வளோதான் இந்த மந்திரம். இதை நீங்கள் கையை வச்சுக்கிட்டு நீங்கள் தமிழில் சொன்னாலும் வேலை செய்யும். இது ஒன்றும் பெரிய இது இல்லை. இதுக்கு பேர் குபேர முத்திரைன்னு பேர். இந்த குபேர முத்திரை என்னென்னா இந்த சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பயன்படுத்துவோம். ஏன்னா அவன்கிட்ட மக்கள் வசீகரிக்கப்படணும், வசியம் தேவை. வசின்ற வார்த்தையை திருப்பி போட்டால் சிவன் வரும். பூமியில் வசிக்கிறேன், வசதியாக இருக்கிறேன், எல்லாத்துக்கும் இந்த வசி தேவை. இப்போது சாதாரண ஒரு அந்தியூரில் ஒரு நாடக கலைஞர் இருக்கார், 500 ரூபாய் சம்பாதிப்பார். அவர்கிட்ட என்னதான் திறன் இருந்தாலும் அது ஒரு வெள்ளித்திரையிலே வந்துவிட்டால் 5000 கோடி சம்பாதிப்பார். ஏனென்றால் மக்களை சென்றடைய வேண்டும். அந்த வசீகரத்துக்கு உதவக்கூடியது இந்த குபேர முத்திரை அல்லது ஜம்பாலா முத்திரை. சரி, நான் தினமும் மகாலட்சுமிக்கு பூஜையெல்லாம் பண்ணுறேன், மகாலட்சுமி காத்தாலேருந்து நான் மட்டும்தான் டோட்டலாக குத்தகைக்கு எடுத்து வச்சு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன், அந்த கோயிலுக்கே போயிட்டு அங்கேயே அழுதுட்டு இருக்கேன், எனக்கு ஏன்னா நடக்க மாட்டேனுது அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் என்கிட்ட நிறைய தங்கச்சிகள் உண்டு. புரிஞ்சுக்கோங்க, இந்த விரல் நீர்த்தன்மை, இந்த மற்ற விரலை இப்படி மடிச்சுட்டு இதை இப்படி இப்படி இப்போ தெரியுதுங்களா ஸ்க்ரீனில், இது மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு மகாலட்சுமியை மனசார நினைங்க. மகாலட்சுமி அம்மா எனக்கு பணத்தை தா, காசத்தா, காரத்தா. ஆசைப்படும் போது குறைவாலாம் ஆசைப்படாதீங்க. சாமிக்கு BMW காரும் ஒன்று தான், சாதாரண காரும் ஒன்று தான். BMWக்கே ஆசைப்பட்டுருங்க. ஆசைப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, பெருசாகவே கற்பனை செய்யுங்க. 100 பவுனும் ஒன்று தான், 500 பவுனும் ஒன்று தான். ஆனால் ஒன்றையே கற்பனை பண்ணுங்கள். திடீர்னு தங்க விலை ஏறிடுச்சு, எப்படிடா என்னால் 500 பவுன் வாங்க முடியும்னு கற்பனை பண்ணுறதை குறைக்காதீங்க. அது எப்படி கிடைக்கணும்னு நீங்கள் விதிக்காதீங்க. நீங்கள் உடனே நான் ஒரு நிலத்தை விற்று தான் எனக்கு 500 கோடி கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. கடவுளுக்கு எப்படியா இருந்தாலும் அதை ஏதோ ஒரு வகையிலே உங்களிடம் ஈர்த்து விட தெரியும். சரி, இந்த மாதிரி மகாலட்சுமி முத்திரை படிக்கும்போது என்ன செய்யணும்? மகாலட்சுமி முத்திரை பதிக்கும்போது ஏதான இன்ஸ்ட்ருமெண்டல் சாங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்ல ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக், எத்தனையோ நல்ல கலைஞர்கள் இருப்பாங்க, மெலோடி மியூசிக்காக கேளுங்க. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மகாலட்சுமிக்கு மெலோடியஸான ஒரு இசை ஈர்க்கும். மயிலாப்பூர் பக்கம் போனீங்கன்னா இந்த நாரதகான சபா அது இதுன்னெலாம் நிறைய இருக்குது. சுற்றி நிறைய நகைக்கடை இருக்குது. ஒரு விதத்தில் எனக்கு என்ன தோணும்னா, எங்கெல்லாம் இசை இருக்கிறதோ, இசைக்கிறார்களோ அங்கே செல்வம் தன்னால் சேரத் துவங்குகிறது அப்படின்னு. நிறைய கடைகளில் போய் பாருங்களேன், அந்த மெல்லிசை கேட்கிற இடத்துல மனதை ஓரளவு சமன்படுத்தி விடும். அது கூட காரணமாக இருக்கலாம். எனவே தான் ஏதான ஒரு மெல்லிய இசை, ஒரு நறுமணம். அதே போல் இந்த மகாலட்சுமி முத்திரை படிக்கும்போது இந்த குள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த சுக்கிரமெல்லாம் ஏதான லைட்டாக வாசனை திரவியத்தை தடவிட்டு கேளுங்க. பழங்காலத்திலே இந்த கிராமங்கள்லாம் இந்த இதெல்லாம் நடக்கும், பெரிய பெரிய பண்ணையார்கள்லாம் இருந்தாங்க ஒரு 100 வருஷம் 200 வருஷம் முன்னாடி. அவங்கெல்லாம் இந்த மாதிரி இப்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு வேறு விதத்துக்கு மாறிடுச்சு. அந்த காலத்தில் அவங்க ரேஞ்சுக்கு ஏதோ ஒரு விளையாட்டுகள்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த ரேக்லா ரேஸு அது இதுன்னு அவங்க ஒரு 100 வருஷம் முன்னாடி உள்ளங்கையில் கொஞ்சோண்டு இந்த முக்கூடல் ஜவ்வாதை தடவிட்டு போயிடுவாங்க. அந்த முக்கூடல் ஜவ்வாதை அப்படியே பேசும்போது இப்படி தடவிடுவாங்க பின்னாடி. ஒரு டீல் பேசும்போதெல்லாம், ஒரு லேண்டு நிலா டீல் பேசுகிறீங்கன்னா அப்படியே தெரியாத மாதிரி இங்கே பின்னாடி, ஏனென்றால் இங்கே கர்ணயக்ஷினி தேவதைகள் இருக்குது அப்படின்வாங்க. யக்ஷினி இருக்கா இல்லையான்னு இன்னொரு நாள் பேசுவோம். ஆனால் இங்கே சில யக்ஷினி தேவதைகளுக்கான வசிக்கும் இடம் என்பார்கள். அப்படியே பேசும்போது இப்படியே தடவிடுவாங்க. காத்தால் நேரத்தில் லைட்டாக கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடி எடுத்துக்கோங்க, லைட்டாக அப்படி தடவிடுங்க இந்த இடத்துல இந்த இடத்துல அப்படி போயிட்டு வர பாருங்கள், மெல்ல உங்கள் பொருளாதாரம் முன்னேற துவங்கும். இன்னொன்று ஒன்று இருக்குது, கொஞ்சோண்டு குங்குமம் எடுக்கிறோம், அந்த குங்குமத்தில் கொஞ்சோண்டு ஜவ்வாதை கலந்துடணும். முக்கூடல் ஜவ்வாதுன்னு கேட்டால் கிடைக்கும். க்ளீம் அப்படின்னு மந்திரம் இருக்கும். க்ளீம் க்ளீம் அப்படின்னா கிருஷ்ணரோட மந்திரம் அது. க்ளீம் வசீகரிக்க ஆரம்பிக்கும். உள்ளங்கையில் ஒரு லைட்டாக தடவிட்டு அப்படி அது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அதுக்குன்னு ரொம்ப பெருசாக போட்டிங்கனாலும் மக்களுக்கு சந்தேகம் வந்துடும். அது லைட்டாக இது பண்ணிட்டு போனால் மக்கள் ஏதோ ஒரு விதத்திலே உங்களிடம் வசீகரிக்கப்படுவதை உணர்வீர்கள். இது இன்னொரு விதமாகவும் செய்வாங்க. இது பேர் சாயா புருஷ லட்சண வித்தைன்னு என் குருநாதர். கண்ணாடி எடுத்துக்கணும். கண்ணாடின்றது சுக்கிரனோட தன்மை. மக்கள் வசப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஆட்டோ சஜஷன் கொடுக்கலாம். ஆனால் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ரொம்ப சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணால் மனைவியோட சண்டையும் வரலாம். அதையும் தவிர்த்துக்க பழகணும்.
பொருளாதாரத்துக்கு அப்புறமா அந்த மனைவியோட சண்டைகள்னு சொல்கிறப்ப தான் கணவன் மனைவி சண்டை இல்லாத ஒரு வீட்டை நம்மளால் பார்க்குறதே முடியல.
ம் ம்
எல்லா வீட்டுக்கும் பணம் எப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கோ அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையுமே இருக்குது. எவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலும் இவ்வளோ காசு பணத்தை சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம், சந்தோஷமாக இல்லையே அப்படிங்கிற பிரச்சனைகள் நிறைய வீடுகளில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான முத்திரைகள்?
கணவன் மனைவி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். எங்கே செல்லுவேன் அப்படின்னு தான் சொல்லணும். உலகத்தில் பணத்தை தேடுறதுக்கு கூட என்கிட்ட ஒரு திருப்பூர்லேருந்து ஒரு நண்பர் வந்தார். ஃபோன் பண்ணிவிட்டு, அண்ணா என்கிட்ட ஒரு ஏக்கரா இருக்குது, என்னென்ன என் மனைவியுடன் சண்டையை தீர்த்து விட்டால் அடுத்த நாள் சொல்லுங்கள், ஒரு ஏக்கரா உடனே உங்கள் பேரில் நான் வந்து மாற்றி கொடுத்துட்றேன்னார். ஓரளவு இதுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். ஆனால் இதுவே முழுமையான தீர்வா என்று கேட்டால் சற்று சிரமம். மற்ற எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கிறது. என்னென்னா, லக்னம் என்பது சிவன், ஏழாம் இடம் என்பது சக்தி. அப்போது சக்திக்கு தான் ஆற்றல் அதிகம். இதை கணவன்மார்கள் கேட்கும்போது மகிழ்ச்சியோடு இருந்தாலும் மனைவிமார்கள்லாம் திட்டுவாங்க. உண்மை என்னென்னா சக்திக்கு தான் பலம் ஜாஸ்தி. இந்த முத்திரை பேர் ஆயில்ய முத்திரை அப்படின்னு பேர். புதன் தான் கணவன் மனைவிக்கு சண்டைக்கு காரணகர்த்தான்னு கருதப்படுறார். புதன் மன்னிக்கவும். என்னென்னா செல்ஃபோன் அப்படின்னு ஒரு கருவி இருக்குது. இந்த செல்ஃபோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவி நமக்கு செல்வாக்கியும் தருது, சொல்வாக்கியும் தருது. புதன் ரொம்ப வலிமையாயிடுச்சு. கம்யூனிகேஷன், அதாவது நாம் ஏதோ ஒன்றை பேசுகிறோம், ஏதோ ஒன்றாக புரிந்து கொள்ளப்படுகிறது, நாம் சிக்கலிலே சிக்கி விடுகிறோம். அப்போ இந்த சிக்கலிலே சிக்கி விடும் பொழுது இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா மகா மிருத்யுஞ்சய மந்திரம். நான் முதல்ல சொன்னது முத்திரை. இந்த முத்திரை இப்படி வச்சுக்கோங்க, இதை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவாங்க, உறவுகளிலே ஒரு தீர்வையும் தருவாங்க. ஆனால் இதற்கு என் குருநாதர் சொன்ன இன்னொரு மந்திரம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். எல்லாரும் கேட்பாங்க, மிருத்யுஞ்சய மந்திரம் என்று சொன்னால் ஆயுளை நீட்டிக்கிறதுக்கு தானே, இங்கே கணவன் மனைவி சேர்றதுக்குன்னே வரலையே அப்படின்னு. என் குருநாதருடைய கருத்து சுக்கிரன் என்று சொன்னால் அந்த சுக்கிரன் அங்கே உச்சம் பெறுகிறது மீனத்தில். அப்பொழுது அயன சயன போகஸ்தானம்னு பேர். சுக்கிரன் வெளிப்படுத்திய மந்திரம் மகா மிருத்யுஞ்சய மந்திரம். அந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை அரை மணி நேரம் வீட்டில் ஒலிக்க துவங்கினால், மெலோடியஸாக ஒலிக்க துவங்குங்க, மெல்ல ஓரளவு அமைதி சூழுவதை காணலாம். சரஸ்வதி இருக்காங்க இல்லையா, எல்லாரும் சரஸ்வதி படிப்புக்கு மட்டும்தான் நினச்சிப்பாங்க. குடும்பத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபைட்டு போயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுடா சாமி அப்படின்னு நினச்சா கூத்தனூர் சரஸ்வதி எங்கே இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவை போய் சென்று பார்த்து அம்மா என் வாழ்க்கையில் எப்படியான நிம்மதியை தாம்மா, என்னால் இதுக்கு மேலே வடிவதை தாங்க முடியாது அப்படின்னு கணவன்மார்கள் சென்று கேட்கலாம். உடனே மனைவிமார்கள்லாம் ஆமாம் நாங்கள் கணவன்களை அடிக்கிறோமா, இதெல்லாம் என்னையா கதை சொல்கிற அப்படின்னு சொன்னால், பொதுவாக சொன்னால் அதை நகைச்சுவைக்காக சொன்னேன். பொதுவாகவே சரஸ்வதி வழிபாட்டை செய்தால் வீட்டிலே அமைதி சூழல் நிலவும் என்பது ஒரு கருத்து.
ஓகே, பொருளாதாரத்தில் ஓரளவு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ளாரையும் ஓரளவு நல்லா கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா, இங்கே இன்னொரு பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, காசு பணம் நல்லா இருக்கான் அவன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யூன்யமாக இருக்கிறாங்க, பார்க்கவே பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற அந்த பொறாமை இன்னொரு பக்கம் கண் திருஷ்டியாக மாறிடுது.
கண்ணீரு அப்படின்வாங்க.
என்ன அப்போது அந்த கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி முத்திரைகள் இருக்கு?
என் குருநாதர் சொல்வார், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்வாங்க. பொதுவாகவே நம் நகக்கண்களை கேது அப்படின்வாங்க ஜோதிட ரீதியாக பார்த்தால். எப்பொழுதெல்லாம் கண்ணீர் இருப்பதாக சந்தேகப்படுகிறார்களோ அதுக்கு சாம்பிராணி போடுறது, வெண்கடுகு போடுறது, நிறைய இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கண்ணீர் என்பது வந்துவிட்டால் நம்ம கை நகைக்கண்கள் இருக்கு இல்லைங்களா, கால் நகைக்கண் இருக்கு இல்லையா, அது ஏதோ ஒரு விதத்திலே பாதிக்கப்படும் என்பது ஒரு கருத்து உண்டு. என்னென்னா, இந்த பிளாக் மேஜிக்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, மாயமந்திரம். அதுக்கு நீங்கள் சீரியஸாக ட்ரெஸ் பண்ணவனுக்கெல்லாம் மாயமந்திரம் தெரியுமான்னு கேட்காதீங்க. விஷயம் தெரிஞ்சவன் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பானுங்க அதில் மேஜிக்ன்ற ஃபீல்டில். அவங்கெல்லாம் என்னென்னா இந்த நகம் மற்றும் தலைமுடியை தான் அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்வாங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து டக்குன்னு ஏதோ ஒன்று இருந்ததுன்னா அதில் ரெஃப்ளெக்ட் ஆகிடுமா. முடிந்த மட்டும் நம் நகைக்கண்களை தூய்மையாக வைத்துக்கொண்டு அவ்வப்போது அதில் ஒரு எண்ணெயை மெலிசாக ஏதோ தூங்குறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு எண்ணெய் மாதிரி ஏதோ ஒன்று காலிலும் கையிலும் அந்த பாலிஷ் பண்ணுறோம் இல்லையா, மசாஜ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி செய்து கொண்டு ராத்திரி நேரத்திலே தூங்குவதற்கு முன் ஓம் நம சிவாய பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, வீட்டில் செல்ஃபோனில் ஒலிக்க விட்டாலும் சரி, இதெல்லாம் நான் இது பண்ணல, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறீங்க, கையில் இப்படி இப்படி லைட்டாக தடவிக்கிறீங்க, தூங்குறதுக்கு முன்னாடி ஓம் நம சிவாய மந்திரத்தை 108 தடவை ப்ளே பண்ணுறீங்க, அதோட பாதிப்பு படிப்படியாக குறையும் என்பார். இது எந்த அளவுக்கு கண்ணீருன்னா, நான் வந்து சொல்வேன், குருநாதர் சொல்வார், முகநூலில் உங்கள் வயசை கூட போட்டுறாதப்பா, போட்டுட்டேன்னா என்னப்பா இந்த வயசு சொல்கிற எங்கே இருக்கேன்னுவான், இல்லைன்னா இப்போ நீங்கள் தானான்வான், இது கூட ஒரு கண் திருஷ்டி தான், உன் செயலை உன் முன்னேற்றத்தை பாதிக்கும். இது யாருக்கு ரொம்ப அதிகம் பாதிக்கும்னா, இந்த 5ல் சனீஸ்வரர் மாதிரிலாம் கிரகம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு சற்று அதிகமாகத்தான் இருக்கும் என்பது அடியேனது அனுபவம். சரி, இதுக்கும் மேலே என்னால் தாங்கவே முடியல, கண் திருஷ்டினால கண்ணீர்பட்டு பயங்கரமாக ஏதோ முடங்கி போன மாதிரி இருக்கேனே அப்படின்னு சொன்னால், ஏதேனும் சிவாலயத்திற்கு ரெகுலராக ஒரு மாலை நேரத்தில் ஒரு 5 மணி 6 மணிக்கு சென்று, கூட்டம் இல்லாத அன்னைக்கு, கூட்டம் இருக்கிற அன்னைக்கெல்லாம் போகிறீங்க, வீட்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு சிவாலயத்துக்கு சென்று கால் மணி நேரம் அரை மணி நேரம் மௌனமாக இருந்துவிட்டு வந்து நடராஜ பத்து அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இந்த நடராஜ பத்துன்ற பாடலை கேட்டாலும் சரியாகும். அதே போல் ஒரு இப்படி சொன்னேன் இல்லையா நாகமுத்திரை, இதை பிடிச்சிட்டு கருட பத்துன்னு ஒரு ஸ்லாகம் இருக்கும், பார்த்துருக்கோம். கருடன் என்பது பாம்பை கட்டுப்படுத்தும். ராகு கேது, இதில் எல்லாத்துலேயும் ராகு கேது பேக் எண்டில் இருப்பார். போட்டு விட்டு அமைதியாக அந்த பாட்டை கேளுங்க, சிவனை தியானம் பண்ணுங்க, படிப்படியாக கண் திருஷ்டி குறைய துவங்கும்.
ஓகே, பொருளாதாரத்தில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது வேற, ஆனால் தொழில் போட்டி அப்படிங்கிற இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு தெருவில் கடையே இருந்திருக்காது, ஒரு டீ கடை அப்படின்னு ஒன்று இருந்திருக்காது. முத முதல்ல ஒருத்தர் டீ கடை வைப்பார், நல்லா ஓஹோன்னு ஓடிட்டு இருக்கும். அதே தெருவில் ஒரு 4-5 டீ கடை வந்துடும். மளிகை கடையே இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தடுத்து அந்த இடத்துல மளிகை கடை வந்திருக்கும். புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி பண்ணுறதும் இன்னோவேட்டிவான ஒரு விஷயத்தை பண்ணி தொழிலை சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. ஆனால் இந்த மாதிரி போட்டிகள் வந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து மீள்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தொழில் போட்டிகள் நீங்கிறதுக்கு அப்படி ஏதாவது பரிகாரம் அல்லது முத்திரைகள் இருக்கா?
தொழில் போட்டி நீங்கிறதோட நான் இப்படி சொல்வேனே, இப்போ நம்ம அண்ணா நகர் போகிறோம், சென்னையில் 100 ரெஸ்டாரண்ட் இருக்குது. இன்னும் 5 ரெஸ்டாரண்ட் திறந்தாலும் ஓடும். எப்படியா இருந்தாலும் பிஸ்னஸ் அவனுக்கு இருக்கக்கூடிய வியாபாரம் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் இதில் நாம் முன்னிலையிலே இருக்க வேண்டும், முன்னே நிற்க வேண்டும், முன்னிலையிலே இருக்க வேண்டும். இந்த முன்னே நிற்க வேண்டும், முன்னிலையிலே நிற்க வேண்டும்னா இதுக்கு பேர் மோதக முத்திரைன்னு பேர். இந்த கை இப்படி இருக்கு இல்லைங்களா, இது ஏதோ ஒரு குவிச்சிருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இதுக்கு பேர் மோதக முத்திரை அப்படின்னு பேர். பிள்ளையார்கிட்ட போறீங்க, பிள்ளையாரை வணங்குகிறீர்கள். இந்த கையேந்தக்கூடிய பாவனையிலே பிள்ளையாருக்கு பணிவு பிடிக்கும். கேது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் தான் ஒரு மனுஷன் அடி வாங்குவான். உதாரணமாக எனக்கு 12இல் கேது இருந்தது. ஒரு தடவை நான் ஆஸ்பத்திரியில் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு ரொம்ப சிரமப்பட்டேன் பணத்துக்கு, ஒரு 5 வருடங்கள் முன்னால். அப்போ ஏன்னா 12ஆம் இடம் என்பது மருத்துவமனையை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த பிள்ளையார் என்ன பண்ணுவார், நமக்கு ஒரு பணிவை கற்றுத்தருவார். அப்போ அந்த பணிவை கற்றுத்தரக்கூடிய பிள்ளையார்ட்ட முதல்லயே போய் நின்றுட்டோம்னா, வெள்ளை கொம்பன் விநாயகன்ட்ட இப்படி கையை இப்படி வச்சுக்கோங்க, இது பேர் மோதக முத்திரைன்னு பேர். இன்னும் பௌத்தத்துலேயும் விநாயகர் வழிபாடு உண்டு. ஆடி போய் அப்படி கையை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அறிந்தோ அறியாமலோ ஏதோ நான் தவறு பண்ணியிருப்பேன், எல்லா இதுவும் நடந்திருக்கும், என்ன மன்னித்து விடு. ஏன் என்று சொன்னால் ராகு இருக்கக்கூடிய இடத்துல நாம் வெற்றி பெற்றிருக்க மாட்டோம். போன பிரிவில் கேத்துவில் வெற்றி பெற்றிருப்போம், ஆனால் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம். எல்லாரும் ஒரு தப்பு பண்ணலைன்னா நாம் எதுக்கு இங்கே வரோம்? அப்போது அப்படி மோதக முத்திரையை வச்சு ஒரு 5 நிமிடம் கேட்க துவங்கினார். சரி, என்னால் பிள்ளையார் கோயில்கிட்ட போய் இப்படி போய் கையேந்தி நிற்க முடியலப்பா, உள்ளே போய் ஒரு படத்தில் கூட இவர் நடிச்சிருப்பார் பிச்சைக்காரன்ற படத்தில், அது மாதிரிலாம் என்னால் நிற்கிற அளவுக்கு எனக்கு பக்குவம் இல்லை. பிள்ளையார்கிட்ட போய் நான் சொல்கிறது வெளியில் இல்லை, உள்ளேயே பிள்ளையார்ட்ட ஐயா நின்றுன்றேன், முடியல. என்ன பண்ணலாம், விநாயகர் அகவல்னு ஒரு பாட்டு உண்டு. அந்த விநாயகர் அகவலை வச்சுட்டு கையில் மோதக முத்திரைன்னு. சரி, ஏன் இந்த வாழ்க்கையில் நான் சொல்கிற மாதிரி பயங்கர தடங்கள் அப்படின்னா பித்ருதோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பித்ருதோஷத்தை நாம் மட்டும் சொல்கிறதில்ல, சீன ஜோதிடமும் சொல்கிறான். அவன் பித்ருக்களெல்லாம் 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு நம்மளோட பயங்கரமாக சாமி கும்பிட்டுடுறோம் முன்னோர்களை. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு முன்னோர்களை 3 நாள் கும்பிட்றது நம்மளால் கிடையாது. அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் எட்டி பார்க்குறோம். விநாயகர் முன்னாடி அந்த மூஞ்சுருன்னு ஒரு வாகனம் இருக்கும். அந்த மூஞ்சுரு வாகனத்துக்கிட்ட ஒரு காலத்தில் என்ன பண்ணுவோம், பொட்டுக்கல்லையும் வெள்ளமும் வச்சு வெள்ளிக்கிழமையெல்லாம் கடையில் கொடுக்குற ஒரு பழக்கமெல்லாம் இருந்தது. இன்றைக்கி எவனான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிஸா கொடுக்குறானுங்களா என்ன கொடுக்குறானுங்கன்னு தெரில. ஆனால் ஒரு காலத்தில் நான் சொல்லுவேன், இந்த குமாரபாளையம் நாமக்கல் பகுதிகளில் செல்வம் நிறைந்திருந்தது. காரணம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை மாலை அன்றைக்கு பொட்டுக்கல்லையும் வெல்லமும் கலந்து எல்லா ஊழியர்களுக்கும் தந்து முதலாளி தொழிலாளின்றது இல்லாமல் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த சூரியன் சனி எல்லாமே அந்த கர்மா தீரும். அதுபோல் இப்பொழுதும் வெள்ளிக்கிழமைகளிலோ அல்லது என்று இயலுமோ இப்போ வந்து உங்கள் இதுக்கு பொட்டுக்கல்ல வெல்லம் கொஞ்சோண்டு பிள்ளையார்ட்ட வச்சுருங்க. அப்புறம் எங்கேயான பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. சில சமயங்களில் அந்த சனி சூரியன் என்னென்னா, வேலை செய்பவர்கள் சனீஸ்வரனை குறிக்கிறார்கள், சூரியன் முதலாளியை குறிக்குது. இது இரண்டும் இணைந்தது தான். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இது அதுக்கு ரெண்டுமே ஒரு காசோட ரெண்டு பக்கம். அந்த வெள்ளிக்கிழமை வந்து மிக சக்தி வாய்ந்த நாள். சுக்கிரன்னா ரெண்டு விதமான பணம் இருக்குது. குருன்னா பெரிய பணம், சுக்கிரன்னா எனக்கு இந்த மந்த் கமிட்மெண்ட்டு. முதல்ல சுக்கிரன் வந்தால் குரு தன்னால் வந்துடும். அதனால் வெள்ளிக்கிழமைகளிலே இந்த கெட் டுகெதர் மாதிரியான போய் சாப்பிட்டுட்டு வாங்க, ஓரளவு பிரச்சனை குறைவதை அனுபவத்திலே உணரலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலேயே சில நோய்களையும் நம்ம வாங்கிக்கிறோம். இந்த மாதிரி நோய் நொடிகள் நீங்காமல் இருக்கிற நபர்களுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள் பயன்படுத்தினா நோய் நொடிகள் நீங்கும்?
சீனர்கள் இதுக்கு மிக முக்கியமாக சொல்கிறது நடை பயிற்சி. பரிகாரமாகவே அவங்க அதை தான் சொல்கிறாங்க. என்னென்னா, காலை பலப்படுத்தி விட்டால், நாம் முதல்ல மனிதன் எழுந்து நடக்க துவங்குவது காலில் தான். அதாவது நம்ம கர்மா. ஒரு ஜாதகத்தில் கேது பாதிக்கப்பட்டால் அவங்க வீட்டில் தொடர்ச்சியாக யாரோ ஒருத்தருக்கு கடைசி காலத்தில் படுத்த படுக்கையாக போட்டுடும். பாம்புனால் நடக்க முடியாது, கால் இருக்காது, அது போல் படுக்க போட்டுடும். நாம் எழுந்த உடனே நடக்க ஆரம்பிப்பது இந்த காலில் தான். குழந்தையா இருக்கும், தவழ்ந்துட்டு இருக்கோம், எந்திரிச்சு நின்றுடுறோம். கட்டக்கள் முதல் முதல்ல ரிப்பேர் ஆகிறதும் இந்த கால் தான். முதுமை எங்கே தாக்குகிறது என்றால் காலிலே தான் தாக்குது. அதனால தான் என்ன சொல்கிறான், சனி 12 மறைந்து விட்டாலாம் பெரிய தோஷம்லாம் சொல்லுவான். 48 வயசுக்கு மேலே அது யோகன்றுவான். செவ்வாய் வந்து 38க்கு மேலே யோகன்றுவான். ஏன்னா ரத்தம் உடம்புல 38 வயசுக்கு மேலே உங்களுக்கு செவ்வாய் தோஷம் ஒன்றும் கெடுதல் பண்ணாது எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில். ஏன்னா உடம்புல ரத்த ஓட்டமே குறைஞ்சிருது. அந்த செவ்வாய்க்குள்ளே இருக்க கேத்துன்ற டிஎன்ஏவும் அந்த பாம்பும் சற்று சற்று நம்ம இதாயிடுறோம். ஆனால் காலை வலிமைப்படுத்த துவங்கிவிட்டார். கால் நரம்பு என்பதும் ஜோதிடத்தில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று கைரேக சாஸ்திரம்னு ஒன்று உண்டு, இன்னொன்று கால்ரேக சாஸ்திரம்னு ஒன்று உண்டு. ஒரு 30-40 வருஷம் முன்னாடி என்னோட முன்னோர் ஒருவர் இந்த கால் ரேகையை தான் பார்த்து ஜோசியம் சொல்வார். அப்போ என்னென்னா, கால் இருக்கு இல்லையா, காலை வலிமைப்படுத்த வேண்டும். காலை அப்பப்போ மசாஜ் பண்ணி கொடுக்கணும். மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு தூங்கணும். நல்ல காலை வாஷ் பண்ணிட்டு தூங்கணும். முடிஞ்ச மட்டும் பாருங்களேன், ஜாதகத்திலே சனீஸ்வரரின் தாக்கம் வெகுவாக குறைந்து விடும். நோய்களின் தாக்கமும் வெகுவாக குறைஞ்சிரும். ஏன்னு சொன்னால் ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்தோ ஏதோ ஒரு விதத்தில் தான் எல்லாமே நடக்கும். குரு என்பது இனிப்பை குறிக்கும், சனி என்பது கசப்பை குறிக்கும். இந்த குருவும் சனியும் எந்த வீட்டில் சேருதோ அந்த வீட்டில் முடக்கி போட்டு கிடக்கும். இந்த குருவும் சனியும் சேர்ந்திருந்தவன் ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கே நடந்து சுற்றி வந்து அந்த ஆலயத்தின் புகழை பேசினால் அது வேலை செய்யாதுமா. ஏன்டா செய்யாதுன்னா, அங்கே நடந்து சுற்றி வரான், ஒரு கதையை ஞாபகம் வச்சுக்கிறான், காலுக்கும் ஒரு எக்ஸசைஸை கொடுத்துட்டான், மைண்டுக்கும் ஒரு எக்ஸசைஸை கொடுத்துட்டான், ரெண்டும் ரெஃப்ரெஷ் ஆகிடுது. காலும் உங்கள் சிந்தனையும் செயலும் இதாகும் பொழுது உங்களை காலன் நெருங்குவது தள்ளி சென்றுவிடும். அதனால தான் என்ன சொல்றார், நம்ம புராணம் படிக்கிறோம், மார்க்கண்டேயர்து சிவன் இடது காலால் உதைத்தார்னா, இடது காலால் உதைத்தார்னா அங்கே நம்ம கருத்து எடுத்துக்கணும். இடது கால் அப்படின்றது எல்லா ஆண்குள்ளேயும் பெண்மைத்தன்மை உண்டு, பெண்மைக்குள்ள ஆண்மைத்தன்மை உண்டு. XY chromosome. ஆனால் இடது காலால் ஏன் உதைத்தார் என்பதை யோசிக்கணும். சுவாசத்தின் தன்மையை சொல்லக்கூடியது இடது கால். நடைபயிற்சி இருந்தால் ஆயுள் நீடித்து விடும் என்றும் நாம் எடுத்துக்கலாம்.
எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கும். ஆனால் சில விஷயங்களில் முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமாக எடுத்துட முடியறதில்ல. எந்த விஷயமா இருக்கட்டுமே, அப்போது முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறப்ப சில நேரங்களில் நம்ம நிலை தடுமாறுற விஷயங்கள் பார்க்குறோம், தவறாக முடிவுகள் எடுக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நான் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான முத்திரைகளை பயன்படுத்தினா நான் எடுக்கிற முடிவு சரின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
மிக சிறப்பான கேள்வி இது. எலான் மஸ்க் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு முத்திரை இது. பௌத்தர்கள் அறிந்தோ அறியாமலோ அவரது கை இயல்பாகவே அவ்வாறு தான் இருக்கும். இந்த ரெண்டு கை இருக்குது, இதை இப்படி சேர்த்துக்கணும். இந்த சுண்டு வரல், இந்த கெட்ட வரல், இதை இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகேவா? இந்த மாதிரி இதை வைத்து கொண்டு அவர் பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சுருப்பார். நீங்கள் பல இந்திய கோடீஸ்வரர்கள், நான் சொல்கிறது இந்த அல்ட்ரா மெகா ரிச்சுன்றான் பார்த்தீங்களா, 50,000 கோடி 1,00,000 கோடி வச்சுருக்கிற கோடீஸ்வரன்லாம் உலகத்தில் சாதாரண நிலையிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் கையை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு இப்படி சும்மா பேசும்போது அப்படியே தெரிஞ்சும் தெரியாமல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இது அவர் அறிந்து செய்கிறார்களா அறியாமல் செய்கிறார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இதை செய்தவர்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒரு சும்மா அப்படி வச்சுட்டு அரட்டடிப்பாங்க டெய்லி ஒரு 5 நிமிஷம். மிக பெரும் கோடீஸ்வரர்களாக மாறிவிட்டார்கள். இது அவர்களுடைய முடிவெடுக்கும் திறனினாலா இல்லது இந்த முத்திரையினாலா என்று சொல்ல முடியாது. இதாவது இப்போ பார்த்துக்கோங்க, இது ரெண்டுத்தையும் இது பண்ணிட்டேன், இப்படி வச்சுட்டேன், இப்படி. அப்போது இப்போ எலான் மஸ்க் ஜாதகமெல்லாம் பார்த்தா அவ்வளோ சிறப்பான ஜாதகம் கிடையாது.
இல்லை.
ஆனால் இந்த முத்திரையினால் அவர் வேற ஒரு பிரம்மாண்டத்தில் இருக்கிறார். அப்போது என்னென்னா, கையிலே இருக்கக்கூடியதில் எத்தனையோ முத்திரைகள் உண்டு. ஆனால் இப்படி கையை வச்சுக்கிறது கூட ஒரு முத்திரை தான், உங்களுக்கு இப்படின்னு வைக்கிறது கூட ஒரு முத்திரை தான். ஆனால் இந்த முத்திரையெல்லாம் ஓரளவு ஆன்மீகத்தை நோக்கி செல்லும். இப்போ ஆன்மீகத்தை நோக்கி செல்லுவதுன்றதை விட பொருளாதார முன்னேற்றம் தான் வாழ்க்கையில் பலருக்கும் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன கமல முத்திரையெல்லாம் பணம் தரும், இல்லைன்னு சொல்லலை. வீட்டில் ஒரு அமைதியை தரும். ஆனால் ஒரு குபேர முத்திரை வசியத்தை தரும், மக்கள் வசீகரிக்கப்படலாம். ஆனால் மிக பெரும் பொருளாதார முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த முத்திரை, இதை நீங்கள் பலர்கிட்ட பார்த்துருக்கலாம். அப்படி பேசும்போது அப்படி டேபிளில் கையை வச்சுக்குவாங்க, அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள், பணமும் ஈர்க்கப்படுகிறது. ஒரு அல்ட்ரா ரிச்சாக ஆட்களை மாற்றிடுது. எனவே இருக்கும் முத்திரைகளிலே இன்று மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அதிகம் பயன்படுத்துறது இதுதான்.
கை விரல்களை எப்படி நம்ம வச்சிருக்கிறது, இப்போ நீங்கள் எலன் மஸ்கோட ஒரு சாம்பிள் கூட சொன்னீங்க. ஆனால் நார்மலாகவே எல்லாருமே ஒவ்வொரு விஷயங்களை ஒரு ஒரு பொசிஷனில் பேசிகிட்டு இருக்கிறப்ப, நானே பேசிகிட்டு இருக்கேன்னா இந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் வச்சுருக்கிறேன். இதுவும் ஏதோ ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு முத்திராவாக இருந்திருக்கலாம், இதுக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கலாம்னு வச்சுக்கோமே.
ஆமாம் ஆமாம்
ஆனால் அது நல்லபடியாக நமக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல, நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் ஒர்க் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கு கஷ்டம் இல்லையா? அப்போது இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஏதாவது முத்திரைகள் இருக்கா?
அதுதான். நான் பார்த்தவரை இந்த கன்னத்தில் அப்படி கை வச்சுட்டு பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய சிக்கல் வந்துடும். அதுவுமே ஒரு விதத்தில் முத்திரை மாதிரி தான்.
ம்.
அதே போல் இந்த தலையிலே சொரிந்து கொண்டே பேசுவது அதுவும் ஒரு பிரச்சனையை கட்டாயம் ஏதோ ஒரு அளவிலே கொண்டு வருகிறது. அப்படி இருந்தால் அந்த பழக்கத்தை தீர்த்து கொள்ள வேண்டாம். இதிலே வட இந்திய அரசியல்வாதிகள் சில சமயம் தங்களுக்கு எதிரானவர்களை ரொம்ப எதிரிகள் வந்துட்டாங்கன்னு கருதினாங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையும் உண்டு. நான் ஏற்கனவே ஜராதேவி அப்படின்னு ஒரு தேவதையை பற்றி சொல்லியிருக்கேன். தேவதைகள்னால் அதில் யக்ஷினி எல்லாமே உண்டு, பல வகை உண்டு. அப்போது உங்களுக்கு ரொம்ப எதிரி அதிகமாயிட்டான்னா வட இந்திய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜராவை நினச்சிப்பாங்க, ஜராதேவியை நினச்சிட்டு இப்படி கையை இப்படி வச்சுருவாங்க. ஜரா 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 ஜரான்னுவாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். இதை ஒரு 10 நாள் 48 நாள் செய்து பார்த்தால் எதிரிகளின் செயலை ஒரு ஸ்தம்பனம் செய்துவிடும். இல்லாட்டி உங்களுக்கு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவனோட பலத்தில் பாதியாக குறைத்து விடும் என்பது வட இந்தியர்களது நம்பிக்கை.
எதிரிகள்லாம் எனக்கு 1008 எதிரிகள் இருப்பாங்க. எந்த எதிரிகள் இதுக்கு பர்டிகுலராக கொண்டு போய் தாக்கும்?
நீங்கள் அதை எங்கே எண்ணத்தை செலுத்துறீங்களோ அதை ஒரு பெருமளவு குறைத்து விடும் அப்படின்வாங்க.
ம்.
ஆனால் ஒரு எதிரியை நினச்சிக்கணும். நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் இன்றைக்கெல்லாம் 1008 எதிரிகள் தான் இருக்கிறார்கள். நண்பர்களும் 10,008 இருந்தாலும் எதிரிகளும் 1008 இருப்பாங்க. இது ஒரு பர்டிகுலரை நினச்சி நியாயமாக இருக்கணும். அப்போ அவனுடைய செயலுடைய வீரியத்தை குறைக்கும் அப்படின்வாங்க. எதிரிக்கு ஒன்றும் ஆகாது, அவர் இருந்துட்டு தான் இருப்பார். அவருடைய பலத்தை குறைக்கும் அல்லது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்பது அவர்களது நம்பிக்கை.
ஆன்மீக முத்திரைகள் சம்பந்தமாக இன்னும் நிறைய பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
ஐயா மிக்க நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.